கடவுள் முருகனின் ஆசையோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும்.
மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மண்டே, குரோதி மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை ஜனவரி. இன்று ஆருத்ரா தரிசனம், போகி பண்டிகை, பௌர்ணமி கிரிவலம். நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று இருபத்தி மூணு வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். திதி இன்று காலை ஐந்து இருபது வரை சதுர்த்தி, பின்பு பௌர்ணமி. யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் அனுஷம் கேட்டை. நல்ல நேரம் காலை ஆறரை டு ஏழரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒம்போதரை டு பத்தரை, மாலை ஏழரை டு எட்டரை. ராகு காலம் ஏழரை டு ஒம்பது, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகை ஒன்றரை டு மூணு, சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்.
பார்க்கும் எழுபது பர்சன்ட் அதிகமானவர்கள் SUBSCRIBE லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு SUBSCRIBE லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.
ராசி பலன். மேஷம் தாமதம், ரிஷபம் செலவு, மிதுனம் சுபம், கடகம் நிம்மதி, சிம்மம் சாந்தம், கன்னி நன்மை, துலாம் மேன்மை, விருச்சிகம் அமைதி, தனுசு வரவு, மகரம் சுகம், கும்பம் பாராட்டு, மீனம் இன்பம். இன்று திருவண்ணாமலை கிரிவலம். இன்று அதிகாலை ஐந்து இருபத்தி ஒன்று முதல் நாளை அதிகாலை நான்கு நாற்பது வரை பௌர்ணமி கிரிவலம் செல்லலாம். பிறந்த நாள். இந்திய விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மா பிறந்த தினம். பொன்மொழி: நேசிப்பதை விட சுகமானது நேசிக்கப்படுவது. பொன்மொழி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். நம்பிக்கை தன்னம்பிக்கை. நேற்றிலிருந்து கற்றுக்கொள், இன்றைக்காக வாழ், நாளை மீது நம்பிக்கை வை. மிக முக்கியமாக கேள்விகளை நிறுத்தாதே. வாழ்க்கை. வாழ்வில் தோல்வியையே சந்திக்காதவன் எதையுமே முயற்சிக்காதவனே ஆவான். சோம்பல் சோம்பேறி. நிறைய படித்து மூளையை குறைவாக பயன்படுத்துபவன் சிந்தனை என்னும் சோம்பலில் விழுகிறான். முட்டாள் மூடன். தொழில்நுட்பம் மனித உறவுகளை மிஞ்சும் போது இந்த உலகம் முட்டாள்களால் நிறைந்திருக்கும்.
ஜென் கதைகள். எடை போடும் தராசு. ஒரு நாள் ஜென் துறவி ஒருவர் ரேடியோவில் பாட்டு கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது அந்த துறவியை ஒருவர் பார்க்க வந்தார். யாருடைய பாட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். குரலை கேட்டால் தெரியவில்லையா என்று சிரித்தார் ஜென் துறவி. பின்னர் அந்த பாடகரின் பெயரை சொன்னார். அவரா? அந்த ஆள் சரியான தண்ணி பார்ட்டியாச்சே, விஸ்கி வாசம் இல்லாம மேடை ஏற மாட்டாரே, அதனால் என்ன, அவருடைய குரல் அற்புதமாயிருக்கு, அது நமக்கு போதாதா என்றார் அந்த ஜென் துறவி. சிறிது நேரம் கழித்து இன்னொருவர் அதே ஜென் துறவியை பார்க்க வந்தார். ரேடியோவில் ஒலித்து கொண்டிருக்கிற குரலை கேட்டவுடன் சற்றென்று அந்த பாடகரின் பெயரை சொல்லி அவர்தானே என்று விசாரித்தார்.
அவரேதான். உங்களுக்கு அவரை பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும் என்றார் அவர். இனிமையான குரல், ஒவ்வொரு பாட்டையும் அனுபவித்து பாடுவார். அவர் மிகப்பெரிய திறமைசாலி. அதெல்லாம் போகட்டும், ஆனால் அந்த ஆள் சரியான தண்ணி பார்ட்டியாமே என்று அவரை பார்த்து கேட்டார் ஜென் துறவி. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு சீடனுக்கு மனதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டது. ஜென் துறவி தனியே இருக்கும்போது ரகசியமாக அவரிடம் வந்து கேட்டான் அந்த சீடன், குருவே, முதல் ஆள் அந்த பாடகரை குடிகாரர் என்று சொன்னபோது நீங்கள் அவருடைய திறமையை பாராட்டி பேசினீர்கள். ஆனால் இரண்டாவது ஆள் அவருடைய திறமையை புகழ்ந்த போது அவர் குடிகாரர் என்று சொல்லி அவமானப்படுத்தி பேசினீர்கள். இது என்ன நியாயம் என்று கேட்டான். அதற்கு குரு மெல்லமாக சிரித்தார். காய்கறிகளை எடை போடுவது கடைக்காரன் வேலை. அந்த தராசில் மனிதர்களை ஏற்றி நிறுத்தினால் உடைந்து விடும் என்றார். அதனால்தான் யார் யாரை எடை போட்டாலும் நான் குறுக்கிட்டு ஏதாவது பேசி அந்த விமர்சனத்தை நேர் செய்து விடுகிறேன். சீடன் குரு கூறிய பதிலை கேட்டு மெய் சிலிர்த்து போனான். சீடன் குருவை பார்த்து, குருவே, நீங்கள் பெரிய மேதை என்றான். சரி, போய் உன்னுடைய வேலைகளை பார் என்றார். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.